ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. பற்று நீங்க பற்று அற்றவனை அழைத்துப் பாருங்கள்.
அமுதே அமுத பெருக்கே, ஆறா அமுதே, அன்பின் வடிவமே, அளப்பில அளவிலா சித்தியே, கருணை கடலே, வாய்மையே, தூய்மையே, தயாபரனே, தேவாதி தேவா, திவ்யகுண சாந்தனே, க வள்ளலே, என் தாயே என்று அழைக்கணும். யாரை அழைக்கணும்? சோத்து வேலை சோத்துராமன் அழைக்கக்கூடாது. புற்று பெற்ற முழுவனை அழைத்துப்பார். கரும்பே, கற்கண்டே, கனியே, கனிந்தனர் கனியே, கனிரசமே, கற்பூர திவ்யமே, ஒளி விளக்கே, ஞான திவ்யமே, மெஞ்ஞான போதமே, என் தாயே, என் தந்தையே, என்னை ஏற்று அருள் செய் என்று கேட்டு பார்க்கணும். யாரை கேட்கணும்? ஆசா ஞானபண்டிதனை கேட்கலாம், ராமலிங்க சாமி கேட்கலாம், மாணிக்கவாசனை கேட்கலாம், வள்ளுவனை கேட்கலாம், அகத்தீசனை கேட்கலாம். போற்றத்தக்கக்கூடியவன் அகத்தீசன். உலகத்தை எல்லாரும் அகத்தீசன் பூஜை செய்யாமல் கடுவார். அகத்தீசனை கேட்டுப்பார், நீ எல்லாம் பெரியோர் ஐயா, எத்தனையோ பாவிகள் ஐயா உன் ஆசி பெற்றிருக்கிறான், எத்தனையோ பாவிகள் ஐயா உன் அவன் அவன் பாவத்தை நீக்கி உன் நோய் போட்டு சித்தி பெற்றிருக்கிறான், எல்லோரும் மரணமெல்லாம் பெருவாள் பெற்றிருக்கானே, நான் பாவிக்கு தலைவன் தானே, நானே பஞ்சமா பாவியாச்சே, கொடுமையார பாவி, நாயின்னு கேடாதவன், எனக்கு அருள் செய்ய வேண்டும், உன் நாமத்தை சொல்வதற்கு வாய்ப்பு தந்து விட்டாய், நான் புண்ணியம் செய்து விட்டேன், உன் நாமத்தை சொல்லவே எனக்கு யோக்கியதை இல்லாதவன், உன் நாமத்தை சொல்லுகின்ற வாய்ப்பு கிடைத்து விட்டது, இனி நான் தப்பித்துக் கொள்வேன், மீண்டும் மீண்டும் உன் திருவடியை பற்றி திருவடியை பூஜித்து உன் நாமத்தை சொல்லி ஜென்மத்தை கிடைத்த எனக்கு அருள் செய்ய வேண்டும் தாயே என்று அழைத்துப்பார். அதல்லவா பற்றுக பற்றற்றான். அப்பற்றினை பற்றுக பற்றி விடற்கு. எந்த பற்று விடற்கு? தேக பந்தம் நீங்குவதற்கு. அவர்கள் மலமாகி அற்றவர்கள், மனமாகி அற்றவர்கள், பந்தபாசம் அற்றவர்கள் ஞானிகள் எல்லாம். அவரை வணங்கி கிடைத்திருக்கிற மாண்டு பெரிய கிடைத்திருக்கு, கிடைத்திருக்க அகத்திய சன்மாசம் கிடைத்திருக்கு. சின்ன விஷயம் இல்லை. அகத்திய சன்மாசம் சார்ந்திருப்பது புண்ணியவாங்க சார்ந்திருக்க முடியும். பல ஜென்மத்தில் புண்ணியம் செய்யாமல் இந்த இடத்து மண்ணுக்கு வர முடியாது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.